அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அவசியமான பதிவு, அவசர பதிவு அப்படின்னு நீங்கள் எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயத்தை உங்களுக்கு நான் ஞாபகப்படுத்திடுறேன். இப்போது ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். செப்டம்பர் பதினெட்டுலேருந்து அக்டோபர் ரெண்டு தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய மகாலயபட்ச அந்த பதினைந்து நாட்களில் ஒரு குறிப்பிட்ட முறையில் தண்ணீரை நம்முடைய கிச்சனில் வந்து வைக்கணும், காகத்திற்கு இந்த உணவு மட்டும் நீங்கள் கொடுக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தேன். அந்த வீடியோவை இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா இன்னும் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு ரெண்டு நாள் டைம் இருக்குது. இன்று இரவு மற்றும் நாளையாவது அந்த பரிகாரத்தை நீங்கள் செஞ்சீங்கனாலே நல்ல பலன்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். மேலும் இன்னைக்கு செய்ய முடியலனா கூட நாளைக்கு ஒரு நாள் நீங்கள் அதை செஞ்சீங்கன்னாலே பதினைந்து நாட்களும் செஞ்ச பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இப்போ இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்கை கொடுக்குறேன், மறக்காமல் அதை பாருங்கள். அது என்ன விஷயம்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை அவசியம் வந்து பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து உங்களுடைய பிரச்சனைகள் வந்து தீரும். அதே போல் மகாலய அமாவாசை நாளில் நம்ம செய்ய வேண்டிய விஷயங்கள் என்ன, செய்யவே கூடாத விஷயங்கள் என்ன, சேர்க்க வேண்டிய காய்கறிகள் என்ன, சேர்க்கக்கூடாத காய்கறிகள் என்ன என்பது குறித்து முக்கியமான ஒரு வீடியோ வந்து நேற்று இரவு போட்டிருந்தேன். இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா அந்த லிங்க்கையும் நான் இந்த வீடியோலேயே கொடுக்குறேன், மறக்காமல் கிளிக் பண்ணி பாருங்கள். புதுசாக வழிபாடு செய்யணும்னு நினைக்கிறவங்களுக்கு கூட இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். சரி, இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இப்போ ஒவ்வொருத்தங்களுடைய வாழ்க்கையிலையும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள் வந்து இருக்கும். சில பேருக்கு பண கஷ்டம் இருக்கும், சில பேர்த்துக்கு மன கஷ்டம் இருக்கும், இன்னும் சில பேர்த்துக்கு ஒன்று மாற்றி ஒன்று உடம்புல ஏதாவது நோய் வந்துட்டே இருக்கும். இது என்ன பிரச்சனை, ஏன் நமக்கு இப்படி வருது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய ஜாதகத்தை எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு ஜோதிடத்தை காட்டணும் அப்படின்னா கூட எல்லா கிரகங்களும் நல்லா தானே அம்சமாக அமைஞ்சிருக்கு, அப்பவும் ஏன் உங்களுக்கு இப்படி வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த பித்ரு தோஷம் இருக்குது, பித்ரு கடன் இருக்குது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதையெல்லாம் தீர்க்கக்கூடிய நாள் தான் பார்த்தீங்கன்னா இந்த மகாலய அமாவாசை நாள். அப்போ அந்த அமாவாசை நாளில் இப்போ நான் சொல்கிற இந்த ஒரு சின்ன எளிய தாந்திரிக பரிகாரத்தை நீங்கள் செய்வதன் மூலமாக இது வரைக்கும் உங்களை ஆட்டி படைச்சிட்டு இருக்கிற எல்லா பிரச்சனைகளும் தூள் தூளாகும் அப்படின்னே சொல்லலாம், தவிடு பொடி ஆகும் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு ஒரு முறை மட்டுமே கிடைக்கக்கூடிய ஒரு அதிசக்தி வாய்ந்த நாள். ஏன்னா வருஷத்துல மூணு அமாவாசை தான் நம்ம பெரிய அமாவாசை அப்படின்னு வந்து சொல்லுவோம். ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, தை அமாவாசை. அதிலும் பார்த்தீங்கன்னா மகாலயபட்சம் வரக்கூடிய இந்த புரட்டாசி மாத அமாவாசைக்கு தான் ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னு வந்து சொல்லலாம். அந்த மூணு அமாவாசை நீங்கள் அந்த ரெண்டு அமாவாசையை நீங்கள் வழிபாடு செய்யலைன்னா கூட இந்த புரட்டாசி அமாவாசையை வழிபாடு செஞ்சாலே நல்ல பலன் வந்து கிடைக்கும். அப்பேற்பட்ட அதிசக்தி வாய்ந்த இந்த நாளில் நான் சொல்கிற இந்த பரிகாரத்தை மட்டும் நீங்கள் செஞ்சீங்கன்னா போதும்.
இது செஞ்சால் என்னென்ன நல்லதெல்லாம் நமக்கு நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எப்பேற்பட்டதாக இருந்தாலும் நொடியில் தீரும். கடன் பிரச்சனை நீங்கும். நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகும். அதில் எந்த ஒரு சந்தேகமுமே வேண்டாம். வீட்டில் தடைப்பட்டு கொண்டே இருந்த சில நல்ல விஷயங்கள், அது வந்து திருமணமாக இருக்கலாம், வீடு கட்டலாம்னு ஆசைப்பட்டிருப்போம், அதுக்கு பணம் பத்தாமல் இருந்திருக்கலாம், இல்லை இடம் வாங்கலாம்னு நினைப்போம், அது கையை விட்டு போயிருக்கும். இந்த மாதிரி ஏதாவது ஒரு தடைகள் ஒன்று மாற்றி ஒன்று வந்துட்டுருக்கும் இல்லையா? அந்த மாதிரி தடைகள் எல்லாம் நீங்கும். நோய் வந்து நீங்கும். வீட்டில் இருக்கிறவங்களுக்கு சின்ன சின்னதாக ஏதாவது விபத்துக்கள் நேர்ந்துட்டே இருக்குது அப்படிங்கும்போது இனி அது மாதிரி ஒன்றும் வராது. மேலும் கண் திருஷ்டி நீங்கும், கர்ம வினை குறையும். இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். என்னென்னவெல்லாம் உங்களுக்கு இருந்தால் நல்லதோ அது மட்டும்தான் கிடைக்கும். எதெல்லாம் உங்களை விட்டு நீங்கன்னா நல்லதுன்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் உங்களை விட்டு நீங்கும் அப்படின்னே சொல்லலாம். இத்தனை நல்லதையும் ஒரே நாளில் தரக்கூடிய அந்த அற்புதமான பரிகாரம் என்ன அப்படிங்கிறத வந்து சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இது யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு வந்து சொல்லிடுறேன். இதை வந்து நான் மேலே சொன்ன பிரச்சனைகள் இருக்கக்கூடிய ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். அடுத்து பெண்கள் இதை பீரியட்ஸ் டைமில் செய்யலாமா அப்படின்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். பிறப்பு இறப்பு தீட்டில் சிக்கியிருந்தீங்கனாலும் தாராளமாக செய்யலாம். அமாவாசை நாளில் பெரும்பாலான வீட்டில் அசைவம் வந்து சமைக்க மாட்டாங்க, சாப்பிட மாட்டாங்க. ஒருவேளை நீங்கள் வந்து வேற்று மதத்தினராக இருந்தீங்க, அதாவது இஸ்லாமிய சகோதரிகளாக இருந்தீங்க, கிறிஸ்துவ சகோதரிகளாக இருந்தீங்க, உங்கள் வீட்டில் அசைவம் சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலும் இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். ஏன்னா இதெல்லாம் பார்த்திங்கன்னா வருஷத்துக்கு ஒரு முறைக்கு மட்டுமே கிடைக்கக்கூடிய நாள். அதனால் ஒரு சின்ன சின்ன காரணங்களுக்காக இந்த நாளை வந்து நம்ம மிஸ் பண்ணிடக்கூடாது. இந்த பரிகாரத்தை எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு நமக்கு முழுமையுமே வந்து அமாவாசை திதி வந்து இருக்குது. ஆனால் நீங்கள் செய்ய வேண்டியது மாலை ஆறு மணிக்கு மேலே இரவு பதினோரு மணிக்கு உள்ளே இருக்கக்கூடிய இடைப்பட்ட நேரத்தில் தான் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யணும். அது மட்டும் இல்லாமல் இதை நீங்கள் உங்கள் வீட்டிலேருந்து தான் செய்யணும். இப்போ விடுமுறைக்காக சொந்தக்காரங்க வீட்டில் இருக்கீங்க, அம்மாவுடைய வீட்டில் இருக்கீங்க அப்படிங்கும்போது அங்கேருந்து இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்ய முடியாது. இதுக்கு நமக்கு தேவையானது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரே ஒரு கல் தான் வந்து தேவைப்படுது. என்னது கல்லா, கல்லை வச்சு ஒரு பரிகாரமா அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைப்பீங்க. இது சாதாரண கல் இல்லைங்க, பவர்ஃபுல்லான கல். இது என்ன கல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுர்மா கல். சுர்மா கல் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இஸ்லாமிய சகோதர சகோதரிகளுக்கெல்லாம் தெரியும். ஏன்னா அவங்க பார்த்தீங்கன்னா அதை கண்மையாக இட்டுட்டு வருவாங்க. நல்ல ஒரு குளிர்ச்சியை தரக்கூடியது. மேலும் புருவத்தின் மத்தியில் அது இடும்போது நெகட்டிவ் எனர்ஜி எதுவுமே வந்து அவங்களுக்குள்ள ஊடுருவாது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த இந்த சுர்மாக்கல்லை தான் நம்ம இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்த போகிறோம். இதை வந்து அஞ்சனக்கல் அப்படின்னு சொல்லுவாங்க. நாட்டு மருந்து கடைகளில் எளிதாகவே இந்த கல் வந்து கிடைக்கும். இல்லைனாலும் ஆன்லைன் ஷாப்பிங்லேயும் வந்துட்டு இது அவைலபிளாக இருக்குது. இப்போ இந்த கல் தான் வந்து நமக்கு தேவைப்படுது. இப்போ இதை நீங்கள் வந்து வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. இதை வந்து ஒரு பெரிய குளவிக்கல் கொண்டு ஒரு ரெண்டா மூணா கூட நீங்கள் சிறு சிறு துண்டாக கூட உடச்சி வச்சுக்கலாம். ஏன்னா இது வந்து வீட்டில் இப்போ ஒரு நாலு பெரியவங்க இருக்கீங்க, நீங்கள் உங்கள் கணவர் உங்கள் மாமனார் மாமியார்னு இருக்கீங்கும்போது ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள் இருக்கும் இல்லையா? அப்போ ஒவ்வொருத்தங்களும் இதை வந்து தனித்தனியாக தான் பயன்படுத்தணும். அதனால் நம்ம வந்து இதை சிறு சிறு துண்டுகளாக உடச்சி பயன்படுத்துறதும் நமக்கு வந்து நல்ல பலனை கொடுக்கும். அந்த மாதிரி வந்து நீங்கள் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இதில் ஒரு கல் எடுத்துக்கோங்க, உங்களுடைய இடது கையில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு எந்தெந்த கஷ்டங்கள் எல்லாம் உங்களை விட்டு நீங்கணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் இந்த கல்லை கையில் வச்சுட்டே சொல்லுங்கள். எனக்கு கடன் பிரச்சனை நீங்கணும், எதிரி தொல்லை நீங்கணும், நோய்கள் நீங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே வந்து சொல்லுங்கள். உங்களுடைய லெஃப்ட் ஹேண்டில் வச்சுட்டு சொல்லுங்கள். இப்போ உங்களுடைய வீட்டு நிலைவாசல் படிக்கு வெளியில் வந்துருங்க. இல்லைன்னா வாசலில் போயிட்டு நீங்கள் நிற்கிற மாதிரி இருந்தாலும் ஓகே தான். இப்போ வந்து உங்களுடைய தலையை இடதுபுறம் இருந்து வலதுபுறம் ஏழு முறையும், வலதுபுறம் இருந்து இடதுபுறம் ஏழு முறையும், மேலிருந்து கீழாக ஏழு முறையும் வந்துட்டு நீங்கள் திருஷ்டி எடுக்கணும், அதாவது சுத்தணும். இதே போல் உங்கள் வீட்டில் இருக்கிற ஒவ்வொருத்தங்கக்கிட்டையும் சொல்லி அவங்கவுங்களுடைய தலையை அவங்கவுங்களே வந்து நீங்கள் சுற்றிக்க சொல்லுங்கள். அதன் பிறகு இப்போ உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் காலி இடம் இருக்குது அப்படின்னா அங்கே நீங்கள் இந்த கல்லை தூக்கி எறிஞ்சிட்டு திரும்பி பார்க்காம வந்துடலாம். இப்போ நாங்கள் அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறோம், எங்களால் அந்த மாதிரி எங்கேயும் போய் தூக்கி எறிய முடியாதுன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் முதல்லயே வந்துட்டு ஒரு நியூஸ் பேப்பர் எடுத்துகிட்டு போயிடுங்க. இப்போ உங்களை திருஷ்டி சுற்றி முடிச்ச உடனேயுமே அந்த நியூஸ் பேப்பரில் அந்த கல்லை வச்சு நல்லா அந்த பேப்பரை வந்து டைட்டாக சுற்றிடுங்க. சுற்றிட்டு வெளியிலேயே ஒரு டஸ்ட்பின் வச்சு அங்கே வச்சுக்கோங்க. இல்லைன்னா உங்களுடைய பால்கனி இருக்குது அப்படின்னா அங்கே வந்து வச்சுக்கோங்க. அடுத்த நாள் கேபேஜ் கலெக்ட் பண்ண வந்தாங்க, குப்பை வண்டி வந்துச்சு அப்படின்னா அங்கே வந்துட்டு நீங்கள் போட்டு அதைய டிஸ்போஸ் பண்ணிக்கலாம். மறக்காமல் இது போல் திருஷ்டி எடுத்து முடிச்சதையுமே நீங்கள் வெளியில் பைப் இருந்துச்சு அப்படின்னா அங்கே கை கால் முகமெல்லாம் கழுவிட்டு தலையில் தண்ணீர் தெளித்து வச்சுட்டு நீங்கள் அதுக்கப்புறமா வீட்டுக்குள்ளே வந்து வாங்க. இல்லைன்னா ஒரு பக்கெட் தண்ணீரை முதல்லையே வந்துட்டு நீங்கள் வீட்டுக்கு வெளியில் வச்சுட்டு இந்த மாதிரி சுற்றி போட்டதுக்கப்புறம் வெளியிலேயே உங்களுடைய கை கால் முகமெல்லாம் கழுவிட்டு அதன் பிறகு நீங்கள் வீட்டுக்குள்ளே வாங்க. இன்னும் கரெக்டாக சொல்லணுன்னா இந்த கல்லை திருஷ்டி எடுத்த பிறகு எப்படி அப்புறப்படுத்தணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓடுகின்ற நீர்நிலைகள், அதாவது ஆறு, குளம் இந்த மாதிரி இடம், இல்லைன்னா கடல் இருக்கிற இடத்துல வந்துட்டு இதை போட்டுறணும் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் எல்லா ஊர்லேயுமே வந்துட்டு இப்போ வீட்டுக்கு பக்கத்தில் ஆறு இருக்குது, கடல் இருக்குது அப்படின்னு சொல்ல முடியாது இல்லையா? அதனால் நம்மளுடைய சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி இதை பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இதை வந்துட்டு ஒரு பேப்பரில் சுற்றி வச்சுட்டு நீங்கள் வந்து டிஸ்போஸ் பண்ணுங்கள், இல்லைனா தூக்கி எங்கேயாவது ஒரு இடத்துல போட்டுருங்க அப்படின்னு வந்து நான் சொல்கிறேன். ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான பரிகாரங்க இது. அதுவும் இதெல்லாம் பார்த்திங்கன்னா வருஷத்துக்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய நாள். அதனால் யாருமே வந்து தவற விடாதீங்க. இது கொண்டு உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.